இப்ப ரொம்ப பிசி மாமா நான் தவிர மாதிரி இருக்கேன் எல்லாம் அவங்க ஆசீர்வா என்னா மாமா என்ன மாமா ரொம்ப இழச்சு போயிருச்சு இங்க வேலை வேலைக்கு சாப்பிடறது இல்லையா சாப்பிட அடிக்கடி உன்னதான நினைச்சுக்கிறது அடிக்கடித்தான் நினைச்சுக்கிறீங்களா எனக்கு சதா உங்க ஞாபகம் நல்லா இருக்கியா அடு இந்த வெங்கல குரலை கேட்டு எப்படி லட்சுமி அடிச்சுட்டு வரல இல்ல வெள்ளம் நான் ரொம்ப லட்சுமி சந்தோஷமா இருக்க ரொம்ப நல்லா இருக்கா நல்லா ஜாலியா இருக்கா லட்சுமி ஏதாவது என்ன என்ன காதை என்ன இன்னும் ஐடாவது எனக்கு இருக்கா அது இல்லடா லட்சுமி உங்ககிட்ட புளியும் மாங்கா அப்படி ஏதாவது என்ன பார்வதி அவங்க வீட்டை விட்டு போய் இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல அதுக்குள்ள சொன்னா போல இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல இல்ல உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளவோ வருஷமான எனக்கு மட்டும் நான் ஒரு மாமாங்க ஆன மாதிரி இருக்கு மாமா அத்த உன் கஞ்சால சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு ஏதாவது பழைய இருந்தா பேச முடித்துவான்டா பல காலமே கொண்டது மமா மறந்துட்ட பிளாக் ஒயிட் எல்லாம் இங்கிலீஷ் தான் இப்ப அதான் பிளாக் அண்ட் ஒயிட் சிகரெட் என்னடா வேலை பண்ற வேலையா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணமான வேலைதான் இந்த பழுக்க காற்றுல இரும்பு இருக்குல்ல அத தம்புட்டியால அடிச்சு அப்படியே உருண்டை ஆக்கி கொடுக்கணும் ஆமா என்ன சம்பளம் இந்த எட்டு மணி நேரம் வேலை செஞ்சா ஸ்ரீ ரூபே அப்புறம் வந்து ஓவர் டைம் வேலை செஞ்சாக்க டூ ருபி ஆமா சம்பளம் வாங்கினியா வாங்கி தர லக்ஷ்மி அவளுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டியா ஒன்னும் கேட்கல ஏண்டா அவளை கட்டிக்க போடவே வாங்கிட்டு வந்தா குடிக்க வேண்டியது தானே அதை விட்டு கட்டிக்கிறதுக்கு என்னடா இந்த கையை காட்டு அந்த கையை காட்ட என்ன கையில கட்டு ஒண்ணு இல்ல அந்த ஓவர் டைம் வேலை செய்யும்போது நான் தூங்கிட்டேன் அந்த சம்பட்டி அடிக்கிறவன் எல்லாம் சேர்ந்து என் கையை பிறந்துட்டானுங்க அவளை தான் எல்லாம் சரியா போயிடும் பாடுபட்ட பணத்தை போட்டதான் வாங்கிட்டு வந்தேன் வாங்கிட்டு வந்தான் என்ன ஆறு கட்ட ஜனம இந்த கஷ்டப்பட்ட காசு கரியா இருக்க என்ன பார்க்க வரா வந்த ஓஹோ இப்படி இப்படி மூக்கோ ஏண்டா வீட்டுக்கு வந்தேன்னு கேக்குறதுக்கு அவ்வளவு தானே போய் நான் கொடுத்தாத்து சத்தம் போட்டு பேசாதீங்க உடம்புக்கு வந்து ஆமா அதெல்லாம் வர வேண்டாம் போறேன் வந்துதான் பாக்க முடியுமா எத்தனை தடவை நடக்கல ஏதாவது ஒரு பாத்துக்கிறேன் அவ்வளவுதானே பரவாயில்ல நம்ம தந்திரி பையன் அயோத்திய நீங்க பாத்தீங்க நாட்டுல ஒரு பொய் தயார் பண்ணி பட்டி கடைகள் மூவாயிரம் வாங்கிட்டு ஆமா பணம் கொடுத்தவங்க கீழே வந்து உங்களை பார்க்கணும் எல்லாத்த பண்ணிட்டு இருக்கான் போய் பதில் சொல்லுங்க பணத்தை கொடுத்தவங்க நீங்க தானா எப்ப கொடுத்தாங்க கூட கேட்பீங்க போட்டு இருக்கேன் என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா தெரியுமா நல்லா வாழ்ந்த மனுஷன் என்ன கஷ்டமோ பட்டா தாப்பட்டு உங்க கையெழுத்த பார்த்த உடனே பணம் அனுப்புல அனுப்புகிற என்னதான் என் கையெழுத்த பார்த்தாலும் ஒரு சிறுவரை நம்பி அவ்வளவு பெரிய தொகையை கொடுக்கலாமா கய்யா மா கய்யாதான் அப்போ அந்த லெட்டரே உங்ககிட்ட இல்லையேன்னு சொல்றியா உண்மையா அதுதான் பாரி மாரி நீ இவளே சொல்றியே இவளே போய் சொல்றீ என்னய்யா நீ மனுஷதானே நீ பெரிய மனுஷதானே இத ஆக்கிர பா இருப்பாங்க நாளை காலையில பைசா எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கல உன்னை பொருட்களை நிக்கழிச்சு மாதத்தை வாங்கிடுவான் நீ பெரிய மனுஷன் தானே இதோ ஆக்கிரசா இருப்பாங்க நாலு காலையில பைசா எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கல உன்னை பொருட்களை வச்சு மாதத்தான் வாங்கிடுவாங்க இத இதை கொடுத்தா அன்னைக்கு மாதிரி மறுபடியும் கோச்சு விட்டாருன்னா என்ன பண்றது அது கோச்சு மாட்டாரு அது அன்னைக்கு நம்ம மிஸ்டேக் தான் அன்னைக்கு நமக்கு டைம் சரியில்லை மிஸ்டேக் நம்ம மிஸ்டேக் முல்ல இதை கொண்டுட்டு போய் கொடுத்து மாமாவை சமாதானப்படுத்தி அன்னைக்கு கோச்சிங் வந்ததுக்கு மன்னிப்பு கேட்டு நம்ம மாமா தான் நல்லா மன்னிச்சுட்டுவாரு அவரு கிழிச்ச ராஜாவான தள்ளிக்குள்ள தானே போயிட்டு 哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎呀哎 என்னப்பா தியாகு பத்தாவது நாள் விசேஷத்தை எப்படி நடக்க போறீங்க நாளோ நெருங்கிடுச்சு பத்திரிகை அடிச்சு அனுப்ப வேண்டிய உங்களுக்கு எல்லாம் அனுப்ப வேண்டாமா பத்திரிகை அடிக்கிறதா சேச்சே இந்த பைத்தியகாரத்தனம் எனக்கு பிடிக்காது ஏதோ இருந்தாரு இறந்தாரு கதை முடிஞ்சு போச்சு நம்ம ஆடம்பரமா செலவு செய்யறதுனால மட்டும் அவர் மோச்சத்துக்கு போயிடுவாரா என்ன ஓராரா போகலையோ செய்ய வேண்டியது நம்ம கடமை ஊராரெல்லாம் பெருசா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நாலு பேர் கேவலமா பேசும்படி வச்சுக்க கூடாது அம்மா அம்மா என்ன மாதிரி எல்லாத்தையும் கேட்டுட்டு பேசாம நிற்கிறீங்க பத்தா நாள் காரியத்தை செய்துதான் ஆகணுமா அப்பாவுக்கு இந்த மாதிரி அனாவசிய செலவெல்லாம் பிடிக்காது அப்படியே செஞ்சா சிம்பிளா செஞ்சா போறாது அது கூட எதுக்காக செய்யணும் இதனால் நீ சொன்ன மாதிரி அவருக்கு சொர்க்க பதவியா கிடைக்க போகுது இறந்தவங்க மேல நமக்கு இருக்கிற அன்பையும் பாசத்தையும் காட்டத்தான் இந்த விசேஷத்தை செய்யணும்னு சொல்லுவாங்க அது செய்யணுமான ஒரு கேள்வியை கேட்டு செய்கிறத விடு செய்யாம இருக்கிறது எவ்வளவோ மேலு நான் இவ்வளவு பிள்ளைகளை பேசிருந்தோம் തനുക്ക് കർമ്മം ചെയ്യ ഒരു പെണ്ുക്ക് കൂടെ മനസ്സില്ല അവർ ആത്മാ വേദനപ്പെടും അതിനാണ് എന്നോട് ഇക്കും പോവെ എവോ വേദനയെല്ലാം അനുഭവിച്ചും ചെയ്യും ചെയ്യാം